අකුරු කරනා.
மாத்தளை சிறிதம்ம திலக்கு மகா வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டன.
දුවේ නුඹ තනි මකන්න.
LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பதுளை மாவட்டத்தின் ஸ்பிரிங்வெளி மேமலை தமிழ் வித்தியாலயத்தின் வகுப்பறைகள் புனரமைக்கப்பட்டு மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டன.
දින නතුරු ඔබ දිවි සවිය වී හිඳින්නම්. දිවි සවිය මැන වඩමු දිරි ලබමු ලොව දිනමු හෙට දිනමු.
குருநாகல் அஸ்வேதும ஆரம்ப பாடசாலையிலும் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டன. கண்டியில் உள்ள உடுவெல்ல ஆரம்ப பாடசாலையில் உள்ள கட்டடங்கள் புனரமைக்கப்பட்டு இன்று கையளிக்கப்பட உள்ளன.
කඳුළු හංගා.
LOLC வாழ்வின் சக்தி சமூக பணி திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
LOLC நீங்களும் நாமும் நம் நாடும்.